அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீனராசி. மீனராசிக்கு ஆகாத ராசி. அந்த ராசியை நண்பனாக மாற்றிடலாம். அப்புறம் இப்போ கிரகநிலைகள் எப்படி இருக்குது, என்ன மாதிரி மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுது, ஒரு பயம் இருக்குது, ஏதோ ஒன்று நடக்க போகுது, அதெல்லாம் எதுவுமே இல்லை, நல்லது தான் நடக்க போகுது. இப்போ நான் வந்து சொல்ல போகிற விஷயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். உங்களுடைய மொத்த வாழ்க்கையை மாற்றிடும். மீனராசிக்காரங்களுடைய மொத்த வாழ்க்கையும் மாற்றிவிடும். இதில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மீனராசிக்கு நீர் ராசி, காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாவது ராசி, சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய ராசி, மிக உன்னதமான ராசி. இந்த ராசி ஆகாத ராசின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, நண்பனாக மாற்றிடலாம். துலாம் ராசி நண்பனாக மாற்றி விடலாம். கும்பராசி நண்பனாக மாற்றி விடலாம். அதுக்கு அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசி கூட கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணும். கன்னி ராசி பாதகாதிபதி. ஸோ இதில் வந்து ஆகாத ராசிகள் அப்படின்றதுல மேஜராக மெயினான விஷயங்கள்லாம் சொல்லிட்டேன். இதில் வந்து ஆகாத ராசியை நான் நண்பனாக மாற்றணும் அப்படின்னு பார்த்து ஒரு சில ரிமெடிஸ் பண்ணணும். அது பண்ணிட்டா கணவன் மனைவியாக இருந்தாலும் ஒத்துமையாக உயிராக இருப்பாங்க. நண்பனாக இருந்தாலும் தங்கச்சி, அக்கா, சொந்தக்காரங்க, உறவினர்கள், பக்கத்து வீடு, கிளாஸ்மேட்டு, ஒரே இடத்துல ஒர்க் பண்ணக்கூடிய கலீக்ஸ், இப்படி எந்த இப்படி இருந்தாலும் அப்போ இதோடைய தன்மை முழுக்க முழுக்க யோக நிலையாகவும் மாற்றிவிடும். இப்போ உங்களுக்கு அடுத்தது கடன் சார்ந்த விஷயங்களுக்கு கமிட்மெண்ட் அதிகமாகுது, அதெல்லாம் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். இந்த ஒரு விஷயத்தை பண்ணுறது மூலயமாவே ஆகாத ராசியை நண்பனாக்கினாலே சிறப்பாக மாற்றிடும். ஏன்னா ஆறாம் படம்ன்றது எதிரி ஸ்தானம். அது சிம்மராசியாக இருந்தாலும் சூரியனுக்கும் குருவுக்கும் நண்பர்கள் தான். ஆனாலும் இங்கே இடத்துல அடிக்கடி சில விஷயங்கள், அடிக்கடி ஆர்கியூமெண்ட்டுன்றதெல்லாம் ஏற்படும். பொதுவான விதிக்குள்ளே நான் போயிட்டேன், இந்த ராசியெல்லாம் விட்டுருங்க. அப்போ இந்த இடத்துல வந்து அந்த பொதுவான விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டாலே பாசிட்டிவ். கடன் சார்ந்த விஷயத்தில் மீண்டலாம். உடல் ஆரோக்கியத்தில் நரம்பு சம்மந்தமான பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தமான பிரச்சனை, தலையில் வலிக்குது, தோல் சம்மந்தமான பிரச்சனை, இப்படி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிடலாம். கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும். ஃபஸ்ட்டு விஷயம், குருவுடைய ஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணணும். மஞ்சள் கச்சிப் கண்டிப்பாக அவசியம் கையில் வச்சுருக்கணும். மஞ்சள் கச்சிப் அவசியம் வச்சுருக்கணும். மஞ்சள் கலர் உடை இப்போ அடிக்கடி அணியணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக நீங்கள் வந்து கோல்டு, அதாவது செயினோ மோதிரமோ ஏதோ ஒன்று இருக்குன்னா நல்லது. இல்லைனா வந்து நீங்கள் கச்சிப் கூட மஞ்சள் கலர் வச்சுக்கலாம். அடுத்தது வந்து வியாழக்கிழமை கம்பல்சரி ஒரு மூணு பேர் சாம்பார் சாதம் வாங்கி கொடுங்க வறுமையில் இருக்கிறவங்களுக்கு.
இப்போ இந்த ஸ்தானத்தை நீங்கள் பண்ணும்போது உயிர் ஸ்தானம், லக்னாதிபதி சாரி ராசி அதிபதி பலமாயிடும். பலமாயிடுச்சுன்னா தெளிவாயிடுவீங்க. பத்தாம் இடம் உத்தியோகஸ்தானம், தொழில் ஸ்தானம், வேலை ஸ்தானம், இது இன்னும் சிறப்பாகிடும், இன்னும் சூப்பராகிடும். அந்த பத்தாம் இடத்துடைய நிலை உங்களுக்கு மேலும் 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 சிறப்பான ஒரு விஷயத்தை கொண்டு போகும். பத்தாம் இடம் தொழில் உத்தியோகஸ்தானம் பலமாகிவிடும். அப்போ வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்க ரொம்ப கேஷுவலாக பேசுவீங்க, கோவப்பட மாட்டீங்க. அவங்க தப்பே பண்ணாலும் திருத்திப்பாங்க. இந்த இந்த அளவுக்கு ஒரு இறங்கி வந்துட்டார், இப்படி ஒரு டைம் தன்மையாக இருக்கிறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே மாற்றும் இது. அடுத்தது ரொம்ப முக்கியமானது அஞ்சாம் இடம் மனசு ஸ்தானம். அஞ்சாம் இடம் அது என்னது? கடகமனை. அது வந்து நீர் ராசி தான் அதுவும். அப்போ அஞ்சாம் இடம் மனசு ஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணணும். என்ன எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம்? கோயில் அருகே இருக்கக்கூடிய குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி போடணும். கோயிலில் இருக்கக்கூடிய குளத்துக்கு மீனுக்கு பொறி போடணும். இதை வந்து தொடர்ச்சியாக எப்போ பண்ணலாம்? சந்திரனுடைய நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், சந்திரனுடைய ஓரை, திங்கட்கிழமை, இப்படி எல்லா இந்த நாட்கள்லையும் பண்ணலாம். டெய்லி பண்ணுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த காரகத்துவத்தினுடைய நட்சத்திர நாட்களில் பண்ணும்போது எஃபெக்ட் பயங்கரமாக இருக்கும். மனசு வந்து அப்படியே தூய்மையாக மாறிடும். அந்த மனசு தூய்மையாக மாறிடுச்சுன்னா உங்களுக்கு ஆகாத ராசியாக இருக்காங்க பார்த்தீங்களா, அப்படியே க்ளோஸ் ஆகிடுவாங்க. நீங்கள் தான் உயிர், நீங்கள் தான் எல்லாமே, என் தங்கச்சி மாதிரி இவங்க, என் அக்கா மாதிரி இவங்க, என் அண்ணன் மாதிரி, என் தம்பி மாதிரி, நல்ல ஃப்ரெண்டு இவர், நல்ல மனுஷன். அந்த நேம், அந்த பிராண்டு உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். அந்த பிராண்டு க்ரியேட் ஆகிடுச்சுனாலே எல்லாமே வெற்றி தான் உங்களுக்கு வாழ்க்கையில். எல்லாமே எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ கோச்சாரத்தில் சனி பன்னெண்டில் இருக்கிறாருங்க, விரய சனி. பயப்படவே வேண்டாங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, யாருமே தடுக்க முடியாது. ஆனால் அதுக்காக உங்களை வந்து நான் ஓவராக உசுப்பேற்றி விட்றான்ற மாதிரி கடன் வாங்குங்க அடைச்சிடலான்னு நான் சொல்ல மாட்டேன். கடன் வாங்குறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துங்க. முக்கியமான எமர்ஜென்சி கண்டிப்பாக அது தேவைன்னா வாங்கி தான் ஆகணும். ஏன்னா சனி விரயத்தில் இருக்குது. அவர் பார்க்குற இடம் ஆறாம் இடம். ஆறாம் இடம் எது? சிம்மமனை. சிம்மமனை எது? அது வந்து சூரியன். அது ஆறாம் இடத்தை பார்த்தோன்னாவும் கடனை ஏற்படுத்தும், வம் க எதிரியை உருவாக்கும், வயிற்றுவலி சம்மந்தமான பிரச்சனை, இது எல்லாமே கொடுத்துட்ருக்கு. அப்போ வந்து அதை வந்து டீஆக்டிவேட் பண்ணுறதுக்கு தான் எள்ளு கேக்கு, எள்ளு உருண்டை சாப்பிட சொல்கிறது, எள்ளு தயிர் சாதம் காகத்துக்கு வைக்க சொல்கிறது. இதை பண்ணும்போது ஒரு தன்மை டோட்டலாக கிளியர் ஆகிடும். இது டோட்டலாக எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகி பர்ஃபெக்டான ஒரு நிலைக்கு வந்துடுவீங்க.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஏழு சனி எனக்கு செம்ம ரொம்ப தொந்தரவு கொடுத்துருச்சிங்க, இந்த வாட்டி கொடுக்காது. ஏன் சொல்லுங்கள்? ஏன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, இதை ஃபாலோ பண்ண போகிறீங்க, எல்லாத்துலேருந்து மீண்டு வர போகிறீங்க, எல்லா உயிரையும் மதிக்க போகிறீங்க. பூனை நாயிலிருந்து பூனை நாய்க்கு பிஸ்கெட் போட போகிறீங்க, அதை ஒரு உயிராக மதிக்க போகிறீங்க, மீனுக்கு பொறி போட போகிறீங்க, மனசு சாந்தமான நிலை அடைய போகுது. ஸோ அந்த சந்திரனுடைய ஓரையில் வந்து சந்திரன் ஓரை, திருவோணம் நட்சத்திரம், ரோகிணி, அஸ்த நட்சத்திரம்லாம் மீன் கோயிலுக்கு கிட்ட இருக்கிற குளத்துல இருக்கிற மீனுக்கு பொறி போட்டு அந்த மீனை பார்த்து ரசித்தாலே மனசு சாந்தமாயிடும். அஞ்சாம் இடம் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகிடும். நீங்கள் ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்கள், இந்த குடுப்பனை மீன ராசிக்கு மட்டும்தான். ஏன்னா அஞ்சாம் இடமா வர்றது கடகம், அந்த இடத்துல தான் சந்திரன் ஆட்சி பெறுவார். அந்த அந்த அமைப்பு இருக்கிறது பவர், ஓவர் பவர். காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாவது ராசிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய கொடுப்பேன், மீன ராசிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடுப்பனை, மிக சிறந்த கொடுப்பனை. இதை நினச்சி சந்தோஷப்படணும், மகிழ்ச்சி அடையணும். நீங்கள் கோச்சாரத்தில் மனசு கெட்டு போச்சு, புதன் வலு இழந்திருக்கிறாரு மீனராசியில், நாலாம் இடம் வீடு வாங்குற சொத்து, அம்மா ஸ்தானம் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்குது, ஏழாம் இடம் நண்பர்கள் ஸ்தானம் தொந்தரவு கொடுக்குது, எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுத்துரும். ஏன்னா புதன் ஒரு ராகம் கூடி இருக்கும்போது மனசை கொஞ்சம் கெடுத்து விடும், தொந்தரவு சில விஷயங்கள் ஏற்படுத்தும். ஆனால் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்ட்ராங்காக இருந்தால் எல்லாமே ஸ்பெஷல், எல்லாமே சிறப்பாக இருக்கும், எல்லாமே ஏற்றமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு மகிழ்ச்சியான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்குங்க. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், குருவின் பார்வை வெற்றி ஸ்தானத்துக்கு செல்ல போகிறது. அந்த வெற்றி ஸ்தானத்திலிருந்து மூணாம் பார்வையில் அஞ்சாம் இடத்தை பார்த்து மனசை தூய்மைப்படுத்த போகிறது. ஏழாம் பார்வையில் ஏழாம் அஞ்சாம் அஞ்சாம் பார்வையில் ஏழாம் இடத்தை பார்த்து திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏழாம் பார்வையில் ஒன்பதாம் இடம் எல்லா வித பாக்கியம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிற குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். பையனுக்கு திருமணம் பண்ண முடியல, திருமணம் பண்ணிடுவீங்க. பொருளாதாரத்தில் சிக்கல், பண வரவு நிச்சயம் இனி இருக்க தான் போது. நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. உயர்வான வாழ்க்கை வாழப் போகிறீர்கள். உயர்வான வாழ்க்கை, இதை யாராலும் தடுக்க முடியாது. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையில் பதினொன்றாம் இடத்தை பார்ப்பது என்பது பன்னிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை மூணாம் இடத்திலிருந்து அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய ஒன்பதாம் பார்வை பதினொன்றாம் இடத்தில் விழும்போதும் பதினொன்றாம் இடம் பெரிய லாபம், பெரிய வளர்ச்சி, பிரம்மாண்டமான விஷயங்கள், இவை அனைத்தும் கை கொடுக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு அமைப்பு அது. மிக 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 சிறந்த அமைப்பு. எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகுது. வாழ்க்கையுடைய மொத்த நிலவரமும் மொத்த சூழ்நிலையும் சக்ஸஸ்னால் இது சாதாரண சக்ஸஸில் மிகப்பெரிய சக்ஸஸ்.
இதுக்கிடையே இன்னொரு விஷயம், பகுதி இரண்டுன்ற அடுத்த வீடியோவில் மிகப்பெரிய சீக்ரெட் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது உங்களுடைய மொத்த வாழ்க்கையும் சரி பண்ணிட்டோம். இந்த வீடியோ நிச்சயமாக எனக்கு உபயோகமாக இருக்குது, இதனால் நிச்சயம் வாழ்க்கை மாறப்போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்டில் நான் நினைத்ததை அடைந்தே தீருவேன் பாசிட்டிவ் கமெண்ட் தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள். ஏன் கேட்டிங்கன்னா ஒரு எனர்ஜியோடு நம்ம கனெக்ட் ஆகும்போது அது உங்களுக்கு நிச்சயம் நடந்தே தீரும். இது முழு மனசோடு நம்புங்க. நம்ம எது நம்புகிறோமோ அதுதாங்க நடக்கும். கெட்டது நினச்சா கெட்டது நடக்கும், நல்லது நினச்சா நடந்தே தீரும். அதில் இந்த ஆக்டிவேஷனை மட்டும் நீங்கள் பார்த்து பண்ணிட்டீங்க, உங்களுடைய மொத்த வாழ்க்கையும் சரியாயிடுங்க. இதுக்கிடையே இந்த காணொலியில் இந்த சூட்சமும் உபயோகமாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மட்டும் நன்கொடை ஏதாவது கொடுக்க வேணும்னா இந்த மொபைல் நம்பருக்கு இந்த கியூஆர் கொடுக்க அனுப்பலாம். கட்டாயம் எதுவும் இல்லை. ஏன்னா ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது பல மடங்கு ரிட்டர்ன் கிடைக்கும். கண்டிப்பாக நிச்சயம் நல்லா இருப்பீங்க நீங்கள். நல்ல விஷயம் உங்களுக்கு கிடைக்கும், நடக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் அதை கொடுக்குறது மூலிமா நன்கொடைன்ற ஒரு விஷயம் கட்டாயம் இல்லை. ஏன்னா சில பேருக்கு என்ன எப்படிலாம் பண்ணுறீங்க, நான் அதை கேட்குறது உரிமையாக கேட்குறேன். இந்த விஷயம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு முடிஞ்சால் நீங்கள் அனுப்புங்க. விருப்பப்பட்டால் மட்டும், கட்டாயம் எதுவும் இல்லை. நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, நல்லது தான் உங்களுக்கு நடக்கும்.